வணக்கம். இப்போ நீங்க வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சிஓ நாட்டா கன்சல்டிங். இப்போ நீங்க பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப்ல ஒரு டிப்பிங்கோட வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. இப்போ நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு பொலிரோ பிக்கப் 2015 மாடல் டிப்பிங்கோட நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. 1 இயர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்துடும், 1 இயர் பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்துடும். அதே மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். 4 டயர் புதுசு, இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவா இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி வேணும்னு கேட்டீங்கன்னாலும் தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் சரி, கையில ஒரு 50,000 ரூபாய்க்கெல்லாம் கைப்பணம் இருந்துச்சுன்னா போதும், டிப்பிங்கோட நம்ம கிட்ட வண்டி எடுத்துக்கலாம். நீங்க நார்மல் வண்டிக்கு 50,000 ரூபாய்க்கு மேல கைப்பணம் போடணும். நம்ம கிட்ட டிப்பிங் வண்டியை 50,000 ரூபாய் கைப்பணம் போட்டீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா புதுசா இப்பதான் டிப்பிங் போட்டிருக்கு, எந்த யூஸ்மே பண்ணல, புது யூசேஜ் நீங்க தான் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ண போறீங்க.
இது என்ன மாதிரி விஷயத்துக்குலாம் யூஸ் பண்ணலாம் ப்ரோ?
இது பாத்தீங்கன்னா ஏதாவது ஜல்லி கடை வச்சிருக்கீங்க, சிமெண்ட் கடை வச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் எம் சாண்டு அவங்கெல்லாம் வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க ஒரு வண்டியில அள்ளி போட்டு கொண்டு போய் இழுத்து விட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணணும். இது வாங்குனீங்கன்னா போட்டுட்டு நீங்க கொண்டு போய் தூக்கி விட்டீங்கன்னா போதும். இது ரெண்டு சைடு டோரோட இருக்கும். நீங்க செங்கல் ஏதோ ஒன்று இது பண்ற மாதிரி இருந்தாலும் டோரை ஓப்பன் பண்ணி செங்கலும் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குவாலிட்டியா இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 4 லட்ச ரூபா தான் வரும். அதுவும் ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது, அதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் பிரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இது பாத்தீங்கன்னா தீபாவளி சீசனுங்கனால தீபாவளி ஆஃபரா பாத்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆஃபர் பிரைஸுமே ஒரு ஆஃபர் பிரைஸ்லயும் கொடுக்குறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா 10 லிட்டர் டீசலும் உங்களுக்கு பண்ணித்தரோம்.
நம்ம லொக்கேஷன் சொல்லிடுங்க.
நம்மளோட லொகேஷன் பாத்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்துலயே இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா நீங்க சேலம் ரயில்வே ஜங்ஷன் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா உங்களை கைட் பண்ணி கூப்பிட்டுக்கலாம்.